அந்த விடியற் காலையில் கிராமம் முழுக்க ஒரு அமைதி இருந்தது. மண்ணின் வாசனை, நெல் வயலின் பனித்துளிகள், சமையல் புகையின் நறுமணம். அந்த சின்ன கிராமம் உயிரோடு விழித்தது. அந்த கிராமத்தில் ஒரு குயவன் வாழ்ந்தான். அவனுடைய கைகள் மண்ணோடு பழகியவை. ஆனால் சில நாட்களாக அவன் செய்த பானைகளை யாரும் வாங்கவில்லை. சந்தைக்கு போகும்போது எல்லோரும் பார்ப்பார்கள், ஆனால் யாரும் வாங்க மாட்டார்கள். ஒரு நாள் முழுக்க காத்திருந்தாலும் வெறும் கைகளோடு தான் திரும்புவான். ஒரு நாள் மழை கொட்டி கொண்டிருந்தது. அவன் மனசு நொந்து, இப்படி என்ன தவறு செய்தேன் என்ற எண்ணம் வந்தது. பின் அவன் முடிவு செய்தான், இன்னும் ஒரே பானை செய்வேன், ஆனால் வேறு மாதிரி. அடுத்த நாள் காலை அவன் அந்த பானையில் ஒரு சிறிய ஓவியம் வரைய ஆரம்பித்தான். அதை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு சென்றான். இந்த முறை ஒரு பெண் நின்று பார்த்தாள். அவள் சிரித்துக்கொண்டே அந்த பானையை வாங்கிச் சென்றாள். அவனுடைய மனதில் நம்பிக்கை பிறந்தது. அந்த நாளுக்கு பிறகு அவன் ஒவ்வொரு பானையிலும் கலையை சேர்த்தான். கிராம மக்கள் அவனை பாராட்ட ஆரம்பித்தனர். குழந்தைகளும் அதை ரொம்ப விரும்பினர். ஒரு நாள் நகரத்திலிருந்து வந்த வியாபாரி அவன் பானைகளை பார்த்தார். உன் கலைக்கு மார்க்கெட் கொடுக்கிறேன், நாம் சேர்ந்து வேலை செய்வோம் என்றார். அந்த நொடி அந்த குயவனின் வாழ்க்கை மாறியது. இப்பொழுது அவன் கிராமத்தில் இருக்கும் பல பேரும் அவனோடு சேர்ந்து பானைகள் செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு சிறிய தொழிற்சாலை கிராமத்துக்கே பெருமையாக மாறியது. அவன் ஒவ்வொரு நாளும் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். ஒரு நாள் சூரியன் மறையும் நேரம் அவன் அந்த வானத்தை பார்த்தான். அது அவன் கைகளில் இருந்த மண்ணைப் போலவே பொன்னாக பிரகாசித்தது. வெற்றி என்றது விதி அல்ல, அது நம்பிக்கை, உழைப்பு மற்றும் கலைக்கான அன்பு மட்டுமே. மண்ணின் கைகளில் மாயம். நம் கையில் இருக்கும் திறமை, அதை வேற மாதிரி யோசிச்சா மண் கூட மாயமாகும்.